வணக்கம் மக்களே, என்னென்ன கீரை வகைகள் நாங்கள் வளர்க்கன்னு பார்ப்போமா? இது மணத்தக்காளி கீரை பார்த்தீங்களா? மணத்தக்காளி கீரை சூப்பராக அழகாக கொழுப்பாக வளர்ந்து வருது. இது பச்சை தண்டு கீரை, இங்கே ஒரு கூட்டம். இது வந்து சிகப்பு தண்டு கீரை, இது ஒரு கூட்டம். இங்கே பாருங்கள், சிகப்பு தண்டு கீரை, இங்கே பச்சை தண்டு கீரை என்ன நிக்கி ஒரு கூட்டம். இங்கே பாருங்கள், பச்சை தண்டு கீரை, மணத்தக்காளி கீரை. இது வந்து முருங்கைக்கீரை. இது முருங்கைக்கீரையில் நிறைய பூவும் பிஞ்சியும். இப்படி 1, 2, 3, 4 சைஸு கீரை நாங்கள் மாடியில் வளர்க்கோம் பார்த்துருங்க. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு வீட்டில் மாடியில் இப்படி ஆர்கானிக் முறையில் யாரெல்லாம் இப்படி வளர்க்குறீங்கன்னு உள்ளதை கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் சாணாங்கி உரம் மட்டும்தான் போட்டு தண்ணியும் கொடுத்து வளர்க்குது பார்த்துருங்க. எவ்வளோ அழகாக சூப்பராக கும்முன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? வணக்கம். நாலு சைஸில் கீரை மாடியில் வளர்க்கோம். வணக்கம்.